அன்பானவர்களே, ஆண்டவருடைய படைப்பிலே ஆறாவது நாள் மிக முக்கியமான ஒரு நாள் என்று சொன்னால், அந்த ஆறாவது நாளில் ரெண்டு முக்கியமான காரியங்களை படைத்தார். அதுல ஒன்று மிருகங்களும் ஊரும் பிராணிகளும். அதே நாளில்தான் மனுஷனையும் ஆண்டவர் படைத்தார். இப்ப ரெண்டு பேருக்கும் இடையில என்ன வித்தியாசம் என்று சொல்லி பார்த்தால், உருவம் மட்டும்தான் வித்தியாசம் இருக்கிறது தவிர, இப்போதைய காலகட்டத்துல பார்க்கிற போது மனுஷனுக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசமே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழுகிறோம். இன்னும் சொல்ல போனா மிருகங்களை விடவும் மோசமான ஒரு வாழ்க்கை வாழுகிறோம். அப்படியா இருந்தா என்ன வித்தியாசம், என்ன விசேஷித்த தன்மை மனுஷனிடத்திலிருந்து பார்த்தால், ஆண்டவர் படைக்கிற போது மிக விசேஷித்தமான ஒருவனாகத்தான் ஆண்டவர் மனுஷனை படைத்தார். எப்படி படைத்தாராம்? தம்முடைய சாயலாக, தம்முடைய ரூபத்தின்படி. மிருகங்களை சாதாரணமாய் படைத்தார், ஆனால் மனுஷனையோ தம்முடைய சாயலாக தம்முடைய ரூபத்தின்படி படைத்தார். மூல மொழியில சொல்லப்படுகிறது, தம்முடைய சாயல் தம்முடைய ரூபம் என்கிற வார்த்தைக்கு அவர் ஆண்டவர் வாழுகிற ஒரு வாழ்க்கை வாழும்படி, அது ஆண்டவர் ரகமான ஒரு வாழ்க்கை வாழும்படி, கடவுள் வாழுகிற ஒரு வாழ்க்கை வாழும்படிதான் மனுஷனை படைத்தாராம். ஆனால் மனுஷன் என்ன செய்தான்? பாவத்திலே விழுந்தான், அக்கிரமங்களை செய்ய ஆரம்பித்தான். கடவுளுக்கும் மனுஷனுக்கும் ஒப்போசிட்டான ஒரு துரோகியாக, சத்துருவாக, அவருக்கு தூரமானவனாக, கொஞ்சம் கூட அவரை ஏறெடுத்து பார்க்க கூட முடியாத அளவுக்கு மனுஷனை பாவம் மூடி, எந்த நோக்கத்திற்காக மனுஷன் படைக்கப்பட்டானோ அந்த நோக்கத்தை அவன் இழந்தவனாய் போனான். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனிதனாய் வந்து எது நமக்கு தடையா இருந்ததோ, எது நம்மை தடுத்து நிறுத்தினதோ அந்த பாவங்களையும் அந்த அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் அவர் தம்மேல் விழப்பண்ணி அதை அவர் ஏற்றுக்கொண்டு அதற்கான தண்டனையையும் அவர் ஏற்றுக்கொண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுப்பினார். இப்ப மறுபடியும் அதே அழைப்பைத்தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன? ரோமர் 8ஆம் அதிகாரம் 29வது வசனம் அதை நமக்கு காண்பிக்கிறது. தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற்பேறானவராய் இருக்கும் பொருட்டு எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை எல்லாம் தம்முடைய குமாரனுடைய சாயலாகுவதற்கு முன்குறித்திருக்கிறார். அப்ப இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் கொடுக்கப்பட்ட இலக்கு அல்லது நோக்கம் என்ன? குமாரனுடைய சாயலாய் மாற வேண்டும், குமாரனை போல மாற வேண்டும். அவர் எப்படி இந்த உலகத்தில் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாரோ என்று அந்த வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்து அவரை சந்திக்க வேண்டும். அதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் கற்றுக் கொடுத்து போதித்து நடத்துகிறார். ஏன் குமாரனை போல மாற வேண்டும், ஏன் கடவுள் ரகமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால், வேதம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் அது நமக்கு தெளிவாய் விளங்க பண்ணுகிறது. இங்கு உலகம் எங்கும் நம்ம கேட்கிற செய்தி என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், அவருடைய வருகை மிக சீக்கிரம் என்று சொல்லுகிறோம். அவர் மிக சீக்கிரமாய் வரப்போகிறார். எல்லாருமே அவரை சந்திக்க ஆயத்தமாகிறோம். அப்படி ஆயத்தமாகிற எங்களுக்கு தான் இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்போம்.
முன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தபோது எல்லாரும் அவரை பார்க்க முடிந்தது, எல்லாரும் அவரை நெருங்க முடிந்தது, பாவிகள், பாவம் செய்யாதவர்கள் எல்லாருமே அவருக்கு நெருங்க முடிந்தது. ஆனா இப்பொழுது வரப்போகிறவர் அப்படிப்பட்டவராய் வருவதில்லை. ஒரு ராஜாதி ராஜாவாக, வல்லமை உள்ள கர்த்தராக, நீதியுள்ள நியாயாதிபதியாக அவர் வரப்போகிறார். அப்படி அவரை சந்திக்க போகிற நாமும் எப்படியா அவர் இருக்கிற வண்ணமாகவே நாங்கள் அவரை தரிசிக்க வேண்டும். சாதாரணமா யாரும் தரிசிக்க முடியாது. அவர் இருக்கிற வண்ணமாகவே நாங்கள் அவரை தரிசிப்பதினால அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷன் தரிசிக்க வேண்டும், அவரை முகமுகமாக தரிசிக்க வேண்டும் என்றால் அந்த நாட்களிலே நாம் எப்படி மாறி இருக்க வேண்டுமாம்? அவரை போல மாறி இருக்க வேண்டும். அவரை போல மாறுவது சாதாரணமான காரியமா என்றால் இல்லை, அது சாதாரணமான காரியம் கிடையாது என்று ஆண்டவருக்கும் தெரிந்தபடினால் தான் அடுத்த மூன்றாவது வசனத்தில் அவர் சொல்கிறார், அவன் தன்னை தானே சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த இலக்கை நோக்கி பிரயாணிக்கும்படி தன்னைத்தானே சுத்திகரித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுத்திகரித்து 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 அவர் வெளிப்படுகிற போது அவரை போல மாறி நாங்கள் அவரை தரிசிக்க வேண்டும். அதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிற இலக்கு. அதை தவிர வேறொரு இலக்கு நமக்கு கிடையாது. அந்த இலக்கை நாங்கள் நோக்கி பயணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அப்படி புரிந்து கொண்டு செயல்படுவோமாக இருந்தால் கடைசி நாட்களிலே அவர் வெளிப்படுகிற போது தைரியம் உள்ளவர்களாய் நாம் அவரை தரிசிக்க முடியும். எனவே ஒப்பு கொடுங்க. ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் சுத்திகரித்துக் கொண்டு ஆயத்தமாவோம் கர்த்தரை தரிசிக்கும்படி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார்.